அம்மா. Hi Vijay, welcome. சாப்பிட்டாச்சா? ஹாய், ஹலோ, என்ன பண்றீங்க? இப்போதைக்கு லைவ்ல உட்காந்து பேசிட்டு இருக்கேன். இன்னும் கொஞ்ச நேரத்துல தூங்க போயிடுவேன். நீங்க என்ன பண்றீங்க? சாப்பிட்டீங்களா? இன்னைக்கு டே எப்படி போச்சு? நல்லா இருக்கீங்களா? Good, okay, good. Hi. Already ஒரு விஜய், அடுத்த ஒரு விஜய். லைக் போடவே இல்லை. I am Vijay. ஆமா, ரெண்டு பேரும் விஜய் தான். தியா வேலை செய்யணும். குமார் ஹாய். லைக் போடுங்க குமார். நீங்க Chennai, okay. Hi M K S Kumaran, like போடுங்க. ஹாய். என்னடாடி? யாருக்கு? அவங்களுக்கா? ஹாய் அக்கா, ஹாய் தம்பி. சிக்கோ முத்து ஜர்க்கால் ஜர்பாலம்மா. பெரியசாமி ஏம் டாடி?
చూస్తానే తెలియకుంటుంది కొంచెం జరపవాల తెలుస్తుంది నీకు ఎందుకు ఇది మరి ఉందా?
மாமா கோவப்பட்டு திட்டுறாரு என்ன. ஹலோ எஸ் எஸ், சாப்பிட்டீங்களா?
விஜயகுமார் ஹலோ. இல்லை. ஏ விக்னேஷ் புறம்போக்கு, உங்க அம்மாட்ட போடா. டேய், உங்க அம்மாட்ட போய் கேளுடா, போடா. புறம்போக்கு.
யார் அந்த பொறுக்கி?
இங்க ஒரு புறம்போக்கு இருக்கான் விக்னேஷ்ன்னு. அவங்க அப் ஆத்தால போய் கேட்கணும் அவங்க அப்பா யாருன்னு. இங்க வந்து கேட்டால் நமக்கு என்ன தெரியும்?
அதை சொல்ல.
நாதாரி நாய்களா, மரியாதையா கமெண்ட் பண்ணலன்னா அப்புறம் நான் மரியாதை இல்லாம பேசுவேன்டா. ஏ ரங்கன் ராமமூர்த்தி புறம்போக்கு, மரியாதையா கமெண்ட் பண்றா. புறம்போக்கு பிறந்த புறம்போக்கு தெருநாயே. ஹாய் பிகே welcome. சாப்பிட்டாச்சா? ஐயய்யய்யய்யய்ய, வர நாதாரி நாயெல்லாம் அப்படியே வருது. சோறு தான் தின்னுதா வேற ஏதாவது தின்னுதா தெரியலையம்மா.
போடி.
சாப்பிட்டாச்சா? சாரு எப்படி இருக்க? ஹாய் மகேந்திரன். முதல் கமெண்ட் நல்லா மரியாதையாக தான் போடுறானுங்க கம்மநாட்டிங்க. அடுத்த கமெண்ட் புறம்போக்கு. அவங்க ஆத்தா அப்பா கிட்ட எப்படி பேசி பழகுறாங்கன்னு தெரியல. அவங்க அம்மா கிட்டலாம் அப்படிதான் பேசுவானுங்களா என்னமோ. ஒருவேளை அவங்க அக்கா தங்கச்சிங்க அம்மா பொண்ணுங்க கிட்டலாம் அப்படிதான் பேசுவாங்க போல இருக்கு. அப்படிதான் சொல்லி கொடுப்பானுங்க போல இருக்கு. சாப்பிட்டியா சாரு?